ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஆபதாம் அபகர்த்தாரம் தாதராம் சரம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் புயோ புயோ நமாமிகம். இன்றைய தினம் அட்சய திருத்தியில் தங்கம் வாங்கலாமா வேண்டாமா என்ற உங்கள்கிட்ட இருக்கிற சந்தேகத்துக்கு, உங்கள்கிட்ட இருக்கிற கேள்விக்கு ஒரு பதில். அந்த பதில் வாங்கலாமா வேண்டாமாங்கிற அந்த பதில் வந்து இந்த வீடியோனுடைய கடைசியில் தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி அட்சய திருத்தியன்னா என்ன அப்படிங்கிறத பற்றி நாம் ஓரளவு தெரிஞ்சுக்கலாம். உங்கள் கூட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ஒரு மகிழ்ச்சி. அக்ஷய திருத்திகைங்கிறது வந்து அக்ஷய திருத்திகை அன்னைக்கு தான் இந்த கிருதாயுகம் என்கிற, அதாவது சத்தியயுகம் தோன்றியது. அதே இந்த அக்ஷய திருத்தியில் தான் பரசுராம ஜெயந்தி, அதாவது பரசுராமுடைய அவதாரம் நடைபெற்றதும் இதே இந்த அக்ஷய திருத்திகை அன்றைக்கு தான். இந்த அக்ஷய திருத்திகை அன்னைக்கு தான் கங்கை வந்து நம்முடைய பாரத தேசத்தில் ஓட தொடங்கிய நாளும் இந்த அக்ஷய, அதாவது பகிரதன் வந்து இந்த பூமியிலே நம்முடைய பாரத தேசத்தில் கங்கை நதியை ஓட செய்தது இந்த புனிதமான இந்த அக்ஷய திருத்திகை அன்றைக்கு தான். இப்போது அக்ஷய திருத்திகை அப்படின்னா என்னன்னு கேட்டால், க்ஷய அப்படின்னா குறையிறதுன்னு அர்த்தம். அக்ஷய அப்படின்னா குறையாதது, வளர்ந்து கொண்டே இருக்கும். அதுக்கு பேர் தான் அக்ஷய. அக்ஷய பாத்திரம்னு சொல்லுவோம் இல்லையா? மெயினாக அக்ஷய பாத்திரம்னு எதிர்கேட்டால் நம்ம வீடுகளில் தினந்தோறும் சாதம் பண்ணுறதுக்கு, சாப்பாடு செய்வதற்கு முக்கியமானது இருக்குன்னு அரிசி. அந்த அரிசியை வந்து ஒரு டின்னுலேயோ இல்லை ஒரு ட்ரம்முலேயோ போட்டு வச்சிருவோம் இல்லையா? ஒரு 5 கிலோவோ 10 கிலோ மாதத்துக்கு வாங்கி ஒரு ட்ரம்லேயோ, அது வேணும் அந்த அக்ஷய பாத்திரம்னு பேர். அதுதான் நமக்கு வந்து குறைவில்லாமல் இருக்கும். அது குறைவில்லாமல் இருக்கணுங்கிறது தான் நம்ம ஆற்றுல, நம்ம வீட்டில் இந்த லேடிஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சமையல் பண்ணும்போது நம்ம அம்மாவோ இல்லை நம்முடைய மனைவியோ இல்லை நம்முடைய அக்காவோ தங்கையோ சமைக்கிறான்னா என்ன பண்ணுவான்னா, அந்த அரிசி எடுத்து களையிறதுக்காக அந்த படியில் எடுத்து 4 பேர்னா 4 பேருக்கு தேவையான, 3 பேருக்கு 2 பேருக்கு தேவையான போடுவா இல்லையா? அந்த மாதிரி போடும்போது ஒரு காப்படி எடுத்து போட்டான்னா அதை வந்து என்ன பண்ணுவா, நல்ல அலம்புறதுக்கு முன்னாடி அந்த காப்படி எடுத்து போட்ட அரிசிலேருந்து ஒரு சின்ன ஒரு ஸ்பூன் இல்லை ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு திருப்பி அந்த ட்ரம்முலேயே போடுவா. இப்படி போட்டதுனால என்ன ஆகும்னா அது குறையாம அது வளர்ந்து கொண்டே இருக்கும். அப்போ டெய்லி எடுக்கும்போது அதில் திருப்பி ஒரு கொஞ்சம் போட்டுரும், அதனால் வந்து வளர்ந்து கொண்டே இருக்கும். அது மாதிரி அக்ஷய திருத்திகை குறைவில்லாமல் வளர்ந்து கொண்டே இருக்கும். இது எப்போ வரும்னு கேட்டோம்னா, வருஷா வருஷம் இந்த வைகாசி மாதம் சுக்லபக்ஷ திருத்தியை இன்னைக்கு இந்த அக்ஷய திருத்திகை. திருத்திகைனா 3ஆம் நாள் அர்த்தம். அதாவது அமாவாசை கழிஞ்சு வளர்பிறை இருக்கு இல்லையா, அமாவாசை முடிஞ்சு வளர்பிறை. இப்போ இந்த வைகாசி மாதத்தில் அந்த அமாவாசை முடிஞ்சு மூன்றாம் நாள் திருத்தியை, அந்த திருத்தியை தான் நம்ம வந்து அக்ஷய திருத்திகை அப்படின்னு சொல்கிறோம். பெரும்பாலும் கோவில்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கருட சேவை, இந்த கும்பகோணம் அந்த மாதிரி எல்லாம் 12 கருட சேவைன்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு இடத்துல வந்து பந்தெல்லாம் போட்டு அந்த 12 கோவிலில் இருக்கிற பெருமாளும் வந்து கருடர் மேலே அமர்ந்து பக்தர்களுக்காக காட்சி கொடுத்து அருள் புரிவார். இந்த கருட சேவை நடக்கும். இதே மாதிரி பெருமாள் கோயிலில் சில கோயிலில் சில ஊர்களெல்லாம் அந்த எத்தனை கோவில் இருக்கோ அத்தனை கோவில் இருக்க பெருமாளும் வந்து அங்கே வந்து எழுந்தோர்லி பக்தர்களுக்காக காட்சி கொடுத்து அந்த நாளை ஒரு புனிதமான நாளாக்குவார். மக்களுக்கு வேண்டிய வரன்களை எல்லாம் கொடுப்பார். இதுதான் அக்ஷய திருத்தின்னு அர்த்தம். அக்ஷய திருத்தினா என்ன பண்ணா, நம்ம வந்து வெயில் காலம் இல்லையா, இது வந்து வசந்த ருத்து தான். நமக்கு பாருங்க, பகவான் வந்து எல்லாத்தையும் நமக்கு கொடுத்து வச்சுக்கார். இது வந்து வெயில் இவ்வளோ அடிக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் என்ன, வசந்த காலம் தானே. நமக்கு தேவையான ஜூஸி ஃப்ரூட்ஸ் சொல்கிறோம் இல்லையா, அந்த திராட்சை பழம், அப்புறம் என்ன இந்த மற்ற மற்ற ஆரஞ்சு, சாத்துக்குடி, அப்புறம் வந்து இந்த கிட்னி பழம்னு சொல்கிறோம், அப்புறம் மாதுளம் பழம்னு சொல்கிறோம், அப்புறம் வந்து இது தர்பூசணி, இந்த மாதிரி ஜூஸி ஃப்ரூட்ஸ்லாம் நிறைய கிடைக்கிறது இல்லையா. நம்ம தாகத்தை தணிக்கிறதுக்கு அந்த ஜூஸி ஃப்ரூட்ஸ்லாம் நம்ம கடவுளே நம்ம கொடுத்து வச்சுக்காம இருக்கோம். அதனால தான் இது வசந்த காலம்னு பேர். அதோடு மட்டும் இல்லாமல் எல்லா ஃப்ரூட்ஸ், அதாவது ஜாக் ஃப்ரூட்ஸ், அதாவது இந்த பலாப்பழம், அதுவும் நல்ல ஃபைபர் கண்டென்ட்ஸ், அது அதே மாதிரி நொங்கு, இதெல்லாம் எல்லாம் கிடைக்குது பார்த்தீங்களா. அதனால தான் இது வசந்த காலம். எல்லா ஃப்ரூட்ஸும் கிடைக்கிறது சம்மருக்கு ஏற்ற மாதிரி, இந்த கோடை காலத்துக்கு ஏற்ற மாதிரி. இதெல்லாம் இது கோடை காலம்னு சொல்ல முடியாது. இது வந்து வெப்பம் அதிகமாக இருந்தாலும் இது என்ன வசந்த காலம்தான். அதாவது நம்ம வந்து தர்மம் பண்ணாமல் அதர்மம் நிறைய பண்ணிட்டு இருக்கோம், பாவங்கள் நிறைய பண்ணுறதுனால லோகத்தில் முந்தியில் இந்த காலத்தில் வசந்த காற்று, தென்மேற்கு பருவக்காற்று தேனி பக்கம் வீசும்போது அப்படிங்கும்போது தென்மேற்கு பருவக்காற்று வந்து அந்த 3 மணி 2 மணி ஆகிட்டுனா மத்தியானம் தென்மேற்கு பருவக்காற்றுலாம் வீசும். அதே மாதிரி அந்த கடலோர பகுதியில் வந்து கடலோர காற்றுலாம் வீசும். இப்போதான் ரொம்ப குறைஞ்சி போயிட்டு வெயில் மட்டும்தான் இருக்குது. அந்த தென்மேற்கு பருவ காற்று இல்லை. தென்மேற்கு பருவ காற்றுனால பெய்யக்கூடிய மழையும் இப்போ அதிகமாக இல்லாமல் இருக்குது. ஏன்னா அதர்மம் பாவங்கள் நிறைய நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அதனால தான் அது அந்த அதர்மம் பாவம் செய்யாமல் நம்ம புண்ணியம் செய்வோமே. ஆனால் இப்போ வந்து அட்சய திருத்திங்கன்னா என்ன பண்ணோம், அந்த சாதம் பண்ணி அதை தயிர் சாதம் பண்ணி சாப்பாடு இல்லாதவர்களுக்கு ஏழைகளுக்கு தானம் கொடுக்கணும். தயிர் சாதம் அந்த பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு அதுக்கு வந்து கடுகு இதெல்லாம் தாளித்து கொட்டி அந்த தயிர் சாதம் கம கமன்னு மாங்காய் அதில் போட்டு வெள்ளரிக்காய் கொஞ்சம் சீவி போட்டு அப்படியே அந்த தயிரை ஊற்றி நல்லா ஜம்முன்னு உப்பு போட்டு அந்த பச்சை மிளகாவோட அப்படியே கொடுத்தா அந்த தயிர் சாதம் கொடுக்கணும். யாருக்கு? அந்தணர்களுக்கு கொடுக்கலாம், மற்றபடி பசியால் வாடுகிறவர்களுக்கு கொடுக்கலாம். அந்த மாதிரி தானம் பண்ணணும். அதான் அக்ஷய திருத்தியினுடைய மெயின் பாயிண்ட். அதாவது நமக்கு என்ன பேசிக் நீட்ஸ் என்ன, என்ன தங்கமாக வேணும் நமக்கு? நமக்கு தங்கம் வேண்டாமே. பேசிக் வயிற்றுக்கு வந்து என்ன சாப்பாடு முதல்ல, அதானே முதல்ல மனிதனுக்கு. அதுக்கப்புறம் தான் என்ன, எல்லா ஜீவராசிகளும் சாப்பாடு தான் மனிதனுக்கு. அதுக்கப்புறம் ஷெல்டர் அது ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இந்த ட்ரெஸ்ஸு, உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இது மூணு தானே, இதுதான் பேசிக் நீட்ஸ். இது மூணும் நமக்கு குறைவில்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த அக்ஷய திருத்தியை என்பது நம்ம வருஷா வருஷம் கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனால் இந்த அக்ஷய திருத்தி அன்னைக்கு என்ன பண்ணணும்னா உதக்கம் பூதானம் அப்படின்னு சொல்லலாம். உதக்கம் பூதானம் என்னன்னு கேட்டால் ஒரு மெயினாக தண்ணி தான். தண்ணி குடிக்கிறது ரொம்ப அவசியமானது. தாகத்தை போக்குறது. வெயிலாக இருக்கு இல்லையா, நம்ம அடிக்கடி தண்ணி குடிக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து உடம்பு நல்லா இருக்கும், இல்லாட்டி பிரச்சனை. ஆக அந்த தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வாங்கி, ஒரு சொம்பு வாங்கி, அந்த சொம்புல தண்ணி நிறைய போட்டு என்ன பண்ணும், அந்தணருக்கு கொடுக்கலாம், இல்லை மற்ற யாருக்காவது யாருக்கு வேண்டாம் நம்ம வந்து தானமாக கொடுக்கலாம். அந்த வந்து ஜலம் தான் முக்கியமானது. அந்த மாதிரி ஜலம் கொடுக்கலாம். அப்புறம் வந்து பானகம், நீர்மோர் பானகம் செஞ்சு விநியோகம் பண்ணலாம். கோவில்லையோ இல்லை ஆசிரமத்திலையோ எங்கேயாவது மடத்தில் போய் கொடுத்து அவ மூலமாக பண்ணி சொல்லலாம். இதெல்லாம் தான் அக்ஷய திருத்திகை. அதுக்கப்புறம் வந்து வேறு தான தர்மங்கள், கொடை கொடுக்கலாம். ஏன்னா வெயில் இருக்கு இல்லையா, கொடை வாங்கி கொடுக்கலாம். அப்புறம் வந்து செப்பல், செருப்பு ரொம்ப முக்கியமானது. அதாவது செப்பல் எல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. நான் காலேஜில் படிச்சுட்டு இருக்கச்சே என்னுடைய ப்ரொஃபஸர் எஸ் நடராஜன் பேர். அப்போ அவர் தான் அப்போ இருந்த எக்கானமிக்ஸ்க்கும் இப்போ இருக்க நல்லா டெவலப்ட் ஆகிருக்கு. ஒரு இந்தியா வந்து நல்லா டெவலப்மெண்ட் ஆகிருக்கு. அப்போ அவர் என்ன சொன்னார்னா, எக்கனாமிக்ஸ் என்னன்னு கேட்டால், இந்தியாவுடைய எக்கானமி ஒரு வீட்டில் 5 பேர் இருக்காங்கன்னா ஒரு செப்பல் தான் இருக்கும், ஒரு பேர் ஆஃப் செப்பல் தான் இருக்கும், ஒரு ஜோடி செருப்பு தான் இருக்கும். அந்த 5 பேர் மாற்றி மாற்றி தேவையான போது போயிட்டு வருவாங்க, போட்டுன்னு போயிட்டு. இப்போது செருப்பு என்ன, ஒவ்வொருத்தருக்கும் மினிமம் கையில் ஒவ்வொரு கையில் 2 செல்ஃபோன் இருக்குது. அந்த மாதிரி இப்போ டெவலப் ஆகிருக்கு. ஒரு ஃபேமிலியில் 5 பேர் இருக்காங்கன்னா அவங்க வீட்டில் வந்து 10 செல்ஃபோன் இருக்குது. ஆக இந்த மாதிரி இருக்கும்போது அப்போது இந்த அக்ஷய திருத்தியில் வந்து தங்கம் வாங்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். ஆக அக்ஷய திருத்தி என்னென்ன, சாப்பாடுக்கு குறைவில்லாமல் இருக்க வேண்டும். நம்ம வந்து தண்ணி தான் முக்கியம், குடிக்கிறதுக்கு தண்ணி, உணவு, சாப்பிட, இதெல்லாம் தான் எல்லாருக்கும் கிடைக்கணும். தங்கம் வாங்கி வச்சா என்ன பண்ணலாம், தங்க ஊசி தான். அதனால் கண்ணில் எடுத்து குத்திக்க முடியுமா? தங்க ஊசிலாம் என்ன பண்ணுவோம், அது குத்திவிடும், ரத்தம் தான் வரும், காயம் ஏற்படும். ஆக தங்க ஊசிலாம் கண்ணு குத்திக்க முடியாது. அது மாதிரி தங்கம் வாங்குறதுனால அக்ஷய திருத்திங்கன்னா தங்கம் வாங்கணுங்கிறது வந்து அவசியமே கிடையாது. ஒருவேளை ஏற்கனவே நம்ம வந்து பொண்ணுக்கோ பையனுக்கோ கல்யாணம் நிச்சயம் பண்ணி வச்சுருக்கோம். அந்த கல்யாணம் ஒன்று 5 மாதத்துலேயோ 4 மாதத்துலேயோ 3 மாதத்துலேயோ நடக்க இருக்கிறது, நிச்சயம் பண்ணியாச்சு, நடக்க வருது. அப்போது அதுக்கு தங்கம் வேணும் போது அட்சய திருத்தி அன்னைக்கு வாங்கினா நல்லது, அவ்வளோதான். ஆக அட்சய திருத்தியை வந்து தங்கம் வாங்கணும், அட்சய திருத்தி அன்னைக்கு தான் தங்கம் வாங்கணுங்கிறது கிடையாது. தங்கம் வாங்கணும்னு இருக்கும், அது அட்சய திருத்தி அன்னைக்கு வாங்குறது பெஸ்ட், அவ்வளோதான். ஏன்னு கேட்டோம்னா ஏற்கனவே கல்யாணத்துக்கு நிச்சயம் பண்ணி வச்சுருக்கோம், அந்த கல்யாணம் நடக்க போகிறது, இல்லை ஒரு விசேஷம், ஏதோ ஒரு 60 வயசு கல்யாணம் ஏதோ வரப்போகிறது, இல்லை அதுக்கு வந்து தாலி வாங்கணும் அப்படின்னா அந்த தங்கம் வாங்குறது நமக்கு நல்லது, நமக்கு க்ஷேமத்தை கொடுக்கும். அதனால் அட்சய திருத்தினாக்க நம்ம தங்கம் வாங்கணும் அப்படிங்கிறது சாஸ்திரத்தில் எங்கேயுமே சொல்ல, எந்த புராணத்திலேயோ எங்கேயோ உபனிஷத்துலையோ வேதத்திலேயோ எங்கேயுமே அட்சய திருத்தினுக்கு தங்கம் வாங்கணும்னு சொல்ல, தானம் கொடுக்கணும்னு தான் சொல்லியிருக்கு. முடிஞ்சா தங்க தாலி வாங்கி ஏழைகளுக்கு பெண்ணினுடைய திருமணம் நடைபெறதுக்கு நீங்கள் தாலி வாங்கி தானம் கொடுக்கலாம் அட்சய திருத்திக்கு. அதை விடுத்து நம்ம வாங்கி வாங்கி தங்கத்தை வாங்கி வச்சு என்ன பண்ண போகிறோம்? வளர்றத நீங்கள் வேணா நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ வந்து நீங்கள் தங்கம் வாங்குறீங்க, வாங்கும்போது அது வளர்றத இல்லை அடுத்த வருஷம் நீங்கள் திரும்பி அதே கடையில் போய் அதே இடத்துல போய் வாங்கும்போது அதே தங்கம் தான் வாங்க போறீங்க, அதே அளவு தான் வாங்க போறீங்க. வளர்றதா? வளரவே வளராது. எப்படி வளரும்? வாங்கும் போதே என்ன ஆகுது? தங்கம் என்ன ஆயிருது? நம்ம வந்து பர்ஸில் இருக்க மணி வந்து குறைஞ்சிருது. இப்போது உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு 10,000 ரூபா வச்சு ஒரு நகை வாங்க போகிறீங்க, கையில் ஒரு 10,000 எடுத்து போகிறீங்க. எடுத்துகிட்டு போகும்போது என்ன ஆகுது? அதுக்கு வந்து ஏறக்குறைய ஒரு 7,000 ரூபா மதிப்புள்ள தங்கம் தான் நமக்கு கிடைக்கிறது. என்ன பண்ணுவான்? சேதாரம் அப்படின்னு சொல்லி ஒரு 5% 7% அந்த கடைக்கு தகுந்த மாதிரி ஒரு 10% ஏதோ போட்டு சேதாரம் சொல்லி ஒரு 1,500 ரூபா 2,000 ரூபா கட் பண்ணிடுவான். அப்புறம் செய்கூலி, அந்த நெய் அந்த நகை செய்வதற்கு கூலி இருக்கு இல்லையா, அது ஒரு 1000 500 போட்டு அது ஒரு 2000. ஆக நமக்கு வந்து 10,000 பட்ஜெட் போட்டு போனோம்னா வாங்கும்போது என்ன ஆயிடுறது? சேதாரம் செய்கூலின்னு சொல்லி க்ஷயம் ஆயிடுறது. அக்ஷயம் அல்ல, க்ஷயம் குறைஞ்சிடுறது. சரி, அப்படியே இருக்கட்டும். ஆக 8,000 ரூபா 7,000 ரூபா மதிப்புள்ள தங்க நகை தான் நம்ம 10,000 ரூபாய்க்கு வாங்குறோம். சேதாரம் செய்கூலி லாபம் எல்லாம் போக. ஆக இப்போ வளர்றதா தங்கம்? வளரலையே. 8,000 7,000 மதிப்புள்ள தங்கத்தை 10,000 ரூபா கொடுத்து வாங்குறீங்க. சரி, வாங்கியாச்சு, வீட்டில் வாங்கியாச்சு, வச்சாச்சு, அட்சய திருத்தின்னு வாங்கியாச்சு. ஒரு 2 மாதம் கழிச்சு இல்லை 1 மாதம் கழிச்சு 3 மாதம் கழிச்சு ஏதோ ஒரு அவசர தேவைப்படுறது, நமக்கு பணம் ஒரு 10,000 ரூபா தேவைப்படுறது. அதை கொண்டு போய் அதே ஜுவல்லரியில் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அவன் அதே 10,000 ரூபாய்க்கு வாங்கிப்பானா? இல்லை அன்னைக்கு வந்து 12,000 ரூபா இருக்கும், இல்லை 11,000 இருக்கும், இல்லை 10,500 ரூபா இருக்கும். மினிமம் அட்லீஸ்ட் 11,000 ரூபா வச்சு அந்த வாங்கின நகையினுடைய மதிப்பு. அதே மதிப்பு நமக்கு கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க? திருப்பி நீங்கள் அன்னைக்கு வாங்கினீங்க, இன்னைக்கு விலை வந்து இது, ஆனால் நாங்கள் வந்து வாங்குற விலை 8,000 ரூபா தான். எப்படி நாங்கள் இன்னும் 10,500 ரூபா விற்கிறது, ஆனால் 3 மாதம் கழிச்சு அதே நகை என்ன சொல்லுவான், நாங்கள் 10,500 விற்கிறோம், ஆனால் நாங்கள் வாங்குறது வந்து 9,000 ரூபா தான், 9,000க்கு தான் நாங்கள் வாங்குகிறோம். இல்லை இல்லை எனக்கு அவசியமாக இருக்குது, அதுவும் நீங்கள் என்ன நகை வாங்கிக்கணும், அந்த நகையை கொடுத்துட்டு வேற நகை வாங்கிக்கணும்னா அந்த வேலை கொடுப்பான். இல்லை இல்லை எனக்கு கேஷாக வேணும், ரொக்கமாக வேணும் அப்படின்னு கேட்டால் கொடுப்பாங்களா? இன்னும் மட்டமாக 8,000 ரூபா கொடுக்குறேம்மா. ஸோ 10,000 ரூபா கொடுத்து வாங்கின நகை 8,000 7,000க்கு தான் நமக்கு என்ன வருது, தேவையான போது கிடைக்குது. அப்போது வளர்றதா குறையிறதா? நான் என்ன சொன்னேன், அக்ஷயம்னா குறையாதது, வளர்ந்து கொண்டே இருக்கணும்னு சொல்லேன் இல்லையா? இப்போ 3 மாதம் கழிச்சு கொடுத்தாலும் சரி, ஒரு வருஷம் கழிச்சு கொடுத்தாலே அப்புறம் அழுக்கு இருக்கும்பா. ஒரு வருஷம் கழிச்சு கொடுத்தா அழுக்கே இருக்காது, அவங்க அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆக யார் வளர்றா? அப்போ நகை வியாபாரிகள் தான் வளர்றாங்க. வாங்கினவங்க they are losing money. அதாவது பணம் நம்ம கிட்ட இருந்து கரைஞ்சி போகிறது, தேய்கிறது. அப்போ இது நல்லா நம்ம வந்து யோசிச்சு பார்க்கணும். நான் சொல்ல, நீங்களும் யோசிச்சு பார்த்துங்க. உங்களுக்கு தேவையானா தங்கம் வாங்குங்க, தேவையில்லாட்டி வாங்க வேண்டாம். அதாவது இப்போ பொண்ணுக்கு மகனுக்கு கல்யாணம் பண்றோம் அப்படின்னா அவசியம் தங்கம் வாங்கணும் தான். தாலிக்கு மற்ற நெசசிட்டி ஒரு 2 வளையல் அந்த மாதிரி வாங்குறதுக்கு ஓகே, மோதிரம் வாங்குறதுக்கு அது. அதாவது தங்கம் கல்யாணம் நிச்சயம் பண்ணியிருக்கோம், தங்கம் வாங்கணுங்கிறனா இந்த அக்ஷய திருதி ஒரு நல்ல சிறந்த நாள். அக்ஷய திருத்திகைக்காக தங்கம் வாங்கணுங்கிறது வந்து கிடையவே கிடையாது. இது யாரெல்லாம் இந்த மாதிரி கொண்டு வந்தாங்கன்னா, இந்த ஜுவல்லருக்கு தெரிந்த சில அந்த ஜோதிடர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் ஒரு 20 வருஷமா தான் இந்த கூத்துலாம். இதுக்கு முன்னாடிலாம் இந்த மாதிரிலாம் கிடையாது. நான் சொல்றேன், எந்த ஒரு புராணத்திலேயோ இல்லை இதுலையோ இதிகாசத்துல தங்கம் பற்றிலாம் இந்த அட்சய திருதி தான் தங்கம் வாங்கணும் இந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எல்லாம் இப்போ ஒரு 15-20 வருஷமா தான் இந்த கூத்துலாம். இந்த ஜோதிடர்கள் அதிகமாயிட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச ஜுவல்லரிக்காரங்க அவங்கள்ட்ட வந்து இந்த மாதிரி ஜுவல்ஸ் வாங்க அப்படி அது அப்படியே பழக்கமாயிருக்கு இப்போ. ஆக நான் திருப்பி என்ன சொல்றேன்னா, நீங்கள் வந்து இந்த மாதிரி தங்கம் வாங்கணும்னு ஒரு பிளான் இருக்குது கல்யாணத்துக்காக இல்லை வேறு ஏதோ ஒரு சுபகாரியத்துக்காக அப்படின்னா தங்கம் வாங்குங்க, வேண்டாங்கள. ஆனால் அக்ஷய திருதியை அதுக்காக போய் கியூவில் நின்று அவன் ஒரு ஜூஸ் கொடுப்பான். போன உடனே ஒரு ஜூஸ் கொடுத்துருவான், உட்கார சொல்லி வரவேற்பு கொடுத்து ஜூஸ். அது ஜூஸ் குடிச்ச உடனே நம்ம மயங்கிடுவோம். அது சேதாரம் இதெல்லாம் ஒன்றும் பார்க்க மாட்டோம், நம்ம கிடைச்சா போகிறோம். ஏன்னா கியூவில் நிற்கிறோம், ஏதோ பெரிய இதில் இது பார்க்குற மாதிரி. ஆக அங்கே போய் நம்ம லூசிங் மணி. அதே அந்த 10,000 ரூபாவை நீங்கள் என்ன பண்ணுங்க, டெபாசிட் பண்ணிடுங்க. ஒரு எஸ்பிஐ அக்கௌண்ட்லேயே போட்டு வச்சுங்க, எப்போ வேண்டாம் பணம் எடுத்துக்கலாம். அதுக்கு என்ன தரான், ஒரு 5% வட்டி தரான் இல்லையா? இல்லை எஃப்டியில் போட்டிங்கன்னா இன்னைக்கு தேதியில் ஒரு 9%, 8.59 அந்த மாதிரி கொடுக்குற வங்கியெல்லாம் இருக்குது. ஆக அந்த டெபாசிட் வந்து ஒரு வருஷம் கழிச்சு ஒரு எவ்வளோ 10,000க்கு ஒரு 900,000 ருபீஸாக கிடைக்கும். அப்போ லாபம் தான் கிடைக்குது. ஆனால் நகையை வாங்கினா நமக்கு என்ன சேதாரம் செய்கூலி, வாங்கும் போதும் சேதாரம் செய்கூலின்னு பணம் தேய்கிறது. திருப்பி விற்கலான்னு போனால், தேவைக்காக விற்கலாம் போனால் அப்போ நமக்கு என்ன, we are losing money. ஆக 10,000 செலவு பண்ணி 8,000 மதிப்புள்ள நகை வாங்கி திருப்பி 7,500 7,000 விற்கிறோம். ஏன்னா தேவைக்காக. அப்போ குறைவு தானே செய்கிறது. அப்போ அட்சய திருத்திகைக்கு தங்கம் வாங்கணுங்கிறது எப்படி சரியாகும்? நீங்களே யோசிச்சு பாருங்க. நீங்க சிந்தித்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க செயல்படுங்க. அவங்க சொல்றாங்க, இவங்க இந்த ஜுவல்லரி அட்வர்டைஸ்மெண்ட் போடுறான், அந்த ஜுவல்லரி அந்த மாதிரி ஜூஸ் தரான், அப்புறம் அந்த நகை வாங்கினா ஒரு சின்ன ஒரு அந்த இதில் அந்த சின்ன ஒரு மணி பர்ஸு ஒன்று கொடுக்குறான், அதை ஒரு பிள்ளையார் படம் போட்டிருக்கு, முருகன் படம் போட்டிருக்கு அப்படின்லாம் வாங்காதீங்க. அதெல்லாம் வந்து ஏமாற்று வேலை. அதாவது பிஸ்னஸை பூஸ்டப் பண்ண டிமாண்டை கிரியேட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி டிமாண்டை கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி விலை அதிகமாகிட்டே இருக்கும். தங்கத்தின் விலை அதிகமாச்சுன்னா எல்லாம் விலை ஏறிட்டே தான் இருக்கும். இதே மாதிரி தான் ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தம்லாம் விலை ஏறிட்டே இருக்கும். ஆக தேவை இருந்தால் மட்டும்தான் அந்த அன்னைக்கு அந்த அட்சய திருத்தி அன்னைக்கு வாங்குறது பெஸ்ட்டு. ஆனால் அது சாஸ்திரத்தில் சொல்லவே இல்லை எந்த இடத்துலையுமே. அட்சய திருத்தின்னா நான் சொன்னேன் இல்லையா, இந்த தானங்கள் பண்ணங்களும் தர்மங்கள் பண்ணும். தர்மம் என்ன, நம்ம வந்து காசு பணம் இல்லைன்னா அது தர்மம் இல்லை. நம்ம வந்து ஒரு கோவிலுக்கு போகணும். அன்னைக்கு வந்து அட்சய திருத்தி அன்னைக்கு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த கருட சேவையில் பெருமாள் காட்சி தருவார். அந்த இதை பார்த்துட்டு அவரை வணங்கிட்டு அந்த தீர்த்தத்தை வாங்கி சாப்பிட்டு யாராவது பானம் கொடுத்தாங்கன்னா அதை கூட நீங்கள் வாங்கி சாப்பிடலாம். இல்லை ஒரு கிலோ ஒரு அரை கிலோ வெல்லம் வாங்கி ஒரு கோவில்லையோ இல்லை ஒரு கொடுத்து பானகம் தயார் பண்ணி அதுவே போகிறோம். அதெல்லாம் தான் தர்மம். நம்ம என்ன ஃபாலோ பண்ணுறோமோ அதுதான் தர்மம். தங்கம் வாங்குறது எந்த விதத்திலும் தர்மம் கிடையாது. தங்கம் வாங்கினா லட்சுமி வரான்னு கிடையாது. அதே பணத்தை நான் சொல்கிறேன் இல்லையா, டெபாசிட் வாங்க, டெபாசிட் பண்ணுங்க. எஸ்பிஐ அக்கௌண்ட்லேயே இல்லை எஃப்டிலேயே போடுங்க. ஒரு இன்கம் ஒரு வருஷம் முடிஞ்சு போகிறோம். எஸ்பிஐயில் போட்டால் தேவையான போது அந்த 10,000 நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். தேவையான அமௌண்ட்டை வட்டியும் சேர்ந்துருக்கும், 1000 ரூபாய் 500 ரூபாய் ஏதாவது சேர்ந்துருக்கும், ஒரு 6% 5%. அப்போ இங்கே தானே வளர்றது. தங்கம் வாங்கினா தேய்கிறது. நன்றாக சிந்தித்து அட்சய திருத்தி வாங்கன்னா வாங்க. அங்கே போய் கியூவில் நின்று எல்லாரும் வாங்குறேன் நானும் வாங்குறேன்ட்டு வாங்கக்கூடாது. அப்புறம் நம்ம ஆட்டு மூளை தான், ஆட்டு புத்தி தான். ஒரு ஆடு அந்த இடத்துல போய் பள்ளத்தில் விழுந்ததுன்னா அது பின்னாடி போகிற ஆடு எல்லாம் போய் துப்பு துப்பு துப்புன்னு விழும். அது போச்சே, அது என்ன ஆச்சுன்னு பார்க்காது. அந்த மாதிரி தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா, எவனாவது ஜோதிடர் சொன்னா, எவனாவது ஜுவல்லரி சொல்கிறான், அன்னைக்கு வாங்கினா ஒரு 5% கம்மிம்பான். அது வந்து கிடையவே கிடையாது. விலையை ஏற்றிட்டு திருப்பி அந்த மாதிரி ஒரு டிஸ்கவுண்ட் மாதிரி கொடுப்பாங்க. அப்போ தான் இன்னும் விலை ஏறும். ஒரு 3 நாள் கழிச்சு அவசியமானவங்க யாராவது போவாங்க, அப்போ இன்னும் விலை ஏறிடும். இந்த பிரச்சனைலாம் இல்லாமல் இருக்குன்னா நம்ம என்ன பண்ணணும், தங்கம் வாங்கக்கூடாது. அட்சய திருத்தியிலேயே தான தர்மம் செய்யணும். நீங்கள் ஸ்கூல் ஆரம்பிங்க, ஏதாவது வித்யாலயம் ஆரம்பிக்கணுமா, படிப்பு கற்றுக் கொடுக்கறதுக்கும் கற்றுக்கொள்வதற்கும் இது ஒரு சிறந்த நன்னாள். அதை பண்ணுங்க.
ஒரு ஸ்கூல் ஆரம்பிங்க, இல்லை ஒரு டியூஷன் சென்டர், இல்லை வேறு ஏதாவது வித்தை பாடசாலை, அதாவது வேத பாடசாலை தொடங்குங்க. அங்கே வந்து தர்மம் செஞ்சு அந்த குழந்தைகளுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு இருக்க இடம் உண்ண உணவு கொடுத்து அந்த வேத பாடசாலைக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இல்லை வேத பாடசாலை தொடங்கலாம். இல்லை வேறு ஏதாவது வித்யாரம்பம் பண்ணலாம். வீட்டில் நாமளே வந்து படிக்கலாம். ஏதாவது புதுசாக ஒரு, எப்படி விஜயதசமி இன்னைக்கு நம்ம புதுசாக ஏதாவது படிக்கிறோம் இல்லையா, ஒரு கர்நாடக மியூசிக்கோ இல்லை ஏதாவது ஒன்று படிக்கலாம். அந்த மாதிரி புதியான கல்வி ஏதாவது தொடங்கலாம். இதுதான் வந்து அட்சய திருதி இன்னைக்கு பண்ணால் நல்ல க்ஷேமமாக இருக்கும். ஆக தங்கம் வாங்குறதும் வாங்காதும் உங்கள் இஷ்டம், நம்ம சொல்லியாச்சு. அப்புறம் நீங்கள் தான் தீர்மானிக்கணும். வளர்றதை மட்டும் வாங்குங்க, தேய்கிறத வாங்க. வாங்கும்போதே தேய்கிறது தங்கம், குறைகிறது. அப்போ எப்படி அட்சய ஆகும்? அட்சய திருத்திக்கு அது ஆகும். அட்சயம்னா குறையாததுன்னு அர்த்தம், மேன்மேலும் வளர்ந்து கொண்டிருக்கும். அப்போ தங்கம் வாங்கும் போதெல்லாம் நமக்கு என்ன குறைவு தான் ஏற்படுகிறது. ஆகவே இது நல்லா மனசுல சிந்திச்சு என்ன பண்ணணும்னு பார்த்தவங்க. ஆக தானம் தர்மம் பண்ணுங்க, மேன்மேலும் வளரும். அதே மாதிரி நமக்கும் புண்ணியம் வரும் நிறைய. நான் முதல்ல சொன்ன மாதிரி உதக்கொம்பு தானம், ஒரு சொம்புல ஜலம் போட்டு நம்மளால முடிஞ்சது கொடுக்கலாம். இல்லை ஒரு கொடை வாங்கி கொடுக்கலாம் ஒரு 2 பேருக்கு. இல்லை செப்பல் இல்லாதவங்க செப்பல் ஒரு பேர் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி அப்புறம் பாய் படுக்கை அதை வாங்கி கொடுக்கலாம். இல்லை ஒரு வேத பாடசாலைக்கு ஒரு நம்மளால முடிஞ்ச ஒரு 26 கிலோ இல்லை ஒரு 10 கிலோ அரிசி அந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் தான் வந்து அட்சய திருத்திக்கு பண்ண வேண்டியது. இது ஒன்றுமே முடியாதா? ஒரு அரை கிலோ வெல்லம் வாங்கி கோவிலில் எங்கேயாவது பக்கத்தில் கொடுத்து பானை செஞ்சு கொடுங்க. இல்லை ஒரு 2 தயிர் பாக்கெட் வாங்கி கொடுத்து நீர்மோர் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் பண்ணுங்க. இதெல்லாம் விட்டு அப்புறம் கோவிலில் போய் பெருமாள் கோயிலில் போய் அந்த கருட சேவை பார்த்து ரசிங்க. என்ன அந்த கஜேந்திர மோட்சம்லாம் பண்ணது நீ தான். அந்த மாதிரி இதெல்லாம் வந்து பண்ண முடிஞ்சு தங்கம் வாங்குறது நீங்கள் வந்து யோசிச்சு பண்ணுங்க. இந்த தடவை ஜுவல்லரியில் கும்பல் இருக்கக்கூடாது. தேவையான மட்டும் வாங்குங்க. ஜுவல்லரியில் போய் க்யூவில் நின்றுட்டு போட்டி போட்டுண்டு அப்புறம் வந்து நைட்டு 1 மணி வரைக்கும் பிஸ்னஸ் இதெல்லாம் வேண்டாம். கொஞ்சோண்டு ஜூஸ் கொடுப்பான், ஒரு சின்ன பர்ஸு கொடுப்பான். இதெல்லாம் மயங்கி அட்சய திருதியை தங்கம் வேண்டாம். தங்கம் வாங்கணும்னு இருக்கு, அட்சய திருதியை the best day, ஒரு நல்ல சிறந்த நாள், அவ்வளோதான். ஆகவே அட்சய திருதியை பற்றி இது வரைக்கும் சொன்னது உங்கள் அனைவருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நாம் எல்லாம் நடந்து அட்சய திருதியை ஒரு சிறந்த நாளாக, ஒரு புண்ணிய தினமாக, தர்மம் செய்யக்கூடிய ஒரு நாளாக நாம் அனைவரும் இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு எபிசோடில் சந்திப்போம். வாழ்க வளமுடன், வளர்க நலத்துடன்.